மாநில அளவிலான கராத்தே போட்டிக்கு தேர்வாகி ஏழ்மையில் கலந்து கொள்ள முடியாமல் தவித்து வந்த மாணவனுக்கு மாவட்ட ஆட்சியர் நிதி உதவி. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் trichy அண்ணா ஸ்டேடியத்தில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு அரசு கராத்தே சாம்பியன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போட்டியில் கலந்து கொள்ளும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய அருப்புக்கோட்டை அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் மாணவன் ஹரிஹர பிரசாத்திற்கு நிதி உதவி பதினைந்தாயிரத்திற்கான காசோலையினை மாவட்ட ஆட்சியர் மேகநாத ரெட்டி வழங்கினார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை சக்திவேல் முருகன், முத்துரத்தினம் ஆகியோருக்கு ஆறு குழந்தைகள் உள்ளனர். அதில் மூத்த மகன் ஹரிஹர பிரசாத், இவருக்கு பதினாறு வயது. அருப்புக்கோட்டை அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு பயின்று வருகிறார். இவர் கடந்த ஒன்பது வருடங்களாக பயிற்சி பெற்று வருகிறார். மாவட்ட அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டிகளில் பல்வேறு பதக்கங்களை பெற்றுள்ளார். தற்போது trichy அண்ணா ஸ்டேடியத்தில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு அரசு கராத்தே சாம்பியன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போட்டியில் கலந்து கொள்ள உள்ளார். மாணவனின் ஏழ்மையான குடும்ப சூழ்நிலை காரணமாக போட்டியில் கலந்து கொள்ள இயலாத நிலையை நாளிதழ் வழியாக அறிந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் மேகநாத ரெட்டி வட்டாட்சியர் மூலமாக மாணவனின் நிலைமையின் உண்மைத்தன்மையை ஆய்வு செய்து அறிக்கையினை பெற்று அதன் அடிப்படையில் மாணவனுக்கு கராத்தே போட்டியில் பங்கு பெறுவதற்காக நுழைவு கட்டணம், தங்குமிடம், உணவு மற்றும் பாதுகாப்பு கவசம் ஆகியவற்றிற்காக பதினைந்தாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது என்பதை அறிந்து அந்த மாணவனுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பதினைந்தாயிரத்திற்கான நிதியுதவியின் காசோலையினை வழங்கினார். மேலும் அந்த மாணவனை கராத்தே பயிற்சிக்கு நேரம் ஒதுக்கி பயிற்சியை செய்துவிட்டு மீதமுள்ள நேரங்களில் நேரத்தை வீணாக்காமல் திட்டமிட்டு படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கினார்.
பணம் உதவித்தொகை கொடுத்தாங்க.